இப்ப சுட்டு படுகொலை செய்யப்பட்ட இந்த மிதிகம லீசாவுக்கு அடுத்ததாக ஒரு tamil நபர் இலக்கு வைக்கப்பட்டிருக்கிறார். இவருக்கும் இந்த பாதாள உலக குழுக்களுக்கும் இடையில நாங்கள் நினைத்து பார்க்காத ஒரு மிகப்பெரிய தொடர்பு இருந்திருக்குது. இவர் யார், என்ன காரணத்துக்காக இலக்கு வைக்கப்பட்டிருக்கிறார் என்று இன்றைக்கு சகல தகவல்களும் வெளியாக இருக்குது. அதே போல இசாரா செவ்வந்தியால காட்டி கொடுக்கப்பட்ட யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஆனந்தன் தனக்கு கீழே இருந்த ஒரு கடத்தல்காரரை காட்டி கொடுத்தவர். நேற்றைய தினம் அவர் யாழ்ப்பாணத்தில் வைத்து கைது செய்யப்பட்டு அவர்கிட்ட முன்னெடுத்த விசாரணைகள்ல கிளிநொச்சியில இருந்து ஒரு ரகசிய கிடங்கு கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. அது மட்டுமல்லாம ஐரோப்பிய நாடுகளுடைய அகதித்தஞ்ச கோரிக்கை காரணமாக இலங்கைக்கு ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்குது. பாதாள உலக குழுக்களுக்கு பின்னணியில இன்றைக்கு இருபத்தெட்டு வயதான ஒரு இளம் ஜுவதி சிக்கியிருக்கிறார். ஆக இவையெல்லாம் என்ன ஒன்றை பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்கள் சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம்னு சொன்னா, இப்ப இரண்டு நாட்களுக்கு முன்னுக்கு அலுவலகத்துக்கு வைத்து சுட்டு படுகொலை செய்யப்பட்ட பிரதேச சபையினுடைய தவிசாளர் மிதிகம லீசா என்று சொல்லப்படுகிற வசந்த விக்ரமசேகரவுக்கு அடுத்ததாக அவருடைய நெருங்கின நண்பர் கணேஷ் என்று சொல்லப்படுகிற ஒரு tamil நபர் இலக்கு வைக்கப்பட்டிருக்கிறதாக சாலிய டி ரணவக்க தெரிவித்திருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறாருண்டா, இப்ப விளக்கமறியல் இருக்கக்கூடிய இந்த ஹரக்கட்டா மிதிகம ரூவான், அதே போல படுகொலை செய்யப்பட்ட இந்த வசந்த விக்ரமசேகரவும் ஒரே ஊரை சேர்ந்தவர்கள் இல்லை. இவர்கள் எல்லாருமே உறவினர்கள். இவர்கள் மூவரும் சேர்ந்துதான் இலங்கையில இந்த போதைப் பொருள் கடத்தல்கள், அதே போல இந்த பல சட்டவிரோத செயற்பாடுகளையும் ஈடுபட்டவர்கள். இப்படி இவர்கள் சட்டவிரோதமாக சேர்த்த பணத்தையும் சொத்துக்களையும் பாதுகாத்தது இந்த கணேஷ் என்று சொல்லப்படுகிற tamil நபர். இவர்தான் இந்த கருப்பு பணம் எல்லாத்தையுமே வெள்ளையாக மாத்தி கொடுக்கிற செயற்பாடுகள் ஈடுபட்டிருக்கிறார். இப்படி இருக்க இந்த மிதிகம ரூவானாலையும் ஹரக்கட்டாவாலையும் இந்த வசந்த விக்ரமசேகரவை தேர்தலில் நிக்க வச்சு பிரதேச சபையினுடைய தவிசாளராக்கிற முயற்சி இடம்பெற்றிருக்குது. அதன் பிரகாரம் வசந்த விக்ரமசேகர தேர்தலில் நிக்க இவர்களால முழுமையான ஆதரவு வழங்கப்பட்டு அந்த தேர்தலில் வசந்த விக்ரமசேகரவும் வெற்றி பெற்றிருக்கிறார். ஆனா இந்த தேர்தலில் வெற்றி பெற்று தவிசாளராக தெரிவு செய்யப்பட்ட பிறகு இவர்கள் இருவரோடையும், அதாவது இந்த ஹரக்கட்டாவோடையும் மிதிகம ரூவானோடையும் இருந்திருக்கக்கூடிய சகல தொடர்புகளையும் துண்டித்திருக்கிறார். இதால இவர்களுக்குள்ள கொடுக்கல் வாங்கல்கள் பிரச்சனை, ஆயுத காட்டி கொடுப்பு பிரச்சனை என்று சொல்லி பல சிக்கல்கள் எழத் தொடங்கி இந்த மூன்று பேருமே தனித்தனியாக பிரிய தொடங்கி இருக்கிறார்கள். இப்படி இருக்க இவர்கள் மூவருடைய பணத்தையும் நிர்வகித்திருக்கக்கூடிய இந்த tamil நபர், அதாவது இந்த கணேஷ் என்று சொல்லப்படுகிற நபர், தனியே இந்த வசந்த விக்ரமசேகரோட மட்டும்தான் தொடர்புல இருந்திருக்கிறார். இதை உறுதிப்படுத்துற மாதிரி அண்மையில இந்த வசந்த விக்ரமசேகரவால கணேஷ் என்று சொல்லப்படுகிற அந்த நபருக்கு ஒரு விடுதியும் வாங்கி கொடுக்கப்பட்டிருக்குது. அவருடைய பேரிலேயே இது பதிவும் செய்யப்பட்டிருக்குது. இதால தான் இவர்களுடைய சகல பணங்களையும் அவர் நிர்வகித்திருக்கிறதாலையும் அவர்களுடைய பணம் இன்னும் இந்த கணேஷ் என்ற நபர்கிட்ட இருக்கிறதாலையும் வசந்த விக்ரமசேகரவுக்கு அடுத்ததாக இந்த கணேஷ் என்ற நபர் தான் இலக்கு வைக்கப்பட்டிருக்கிறார் என்று இந்த சாலியடி ரணவக்க தென்னிலங்கையினுடைய ஊடகத்துக்கு கருத்து வெளியிட்டிருக்கார். உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். ஏனென்று சொன்னா இப்ப எழக்கூடிய சகல குற்றச்சாட்டுகளுக்கு பின்னணியில ஒன்றொன்றாக ஏதோ ஒரு இடத்துல ஒரு tamil நபர் சிக்கி கொண்டு வரார். இப்படித்தான் இந்த இசாரா செவந்தியால காட்டி கொடுக்கப்பட்ட யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஆனந்தன் நேற்றைய தினம் தனக்கு கீழே செயற்பட்டதாக ஒரு கடத்தல்காரரை காட்டி கொடுத்தவர். இவர் இந்தியாவிலிருந்து இந்த கேரள கஞ்சா போன்ற போதைப் பொருட்களை கடத்தி கொண்டு வர நபர் என்றும் இவரும் இந்த படகு ரீதியான ஆட்கடத்தல்கள் ஈடுபட்ட நபர் என்றும் குற்றம் சாட்டப்பட்டது. இப்படி நேற்றைய தினம் அவர் போலீசாரால சுற்றி வளைக்கப்பட்டு யாழ்ப்பாணத்தில் வைத்து கைது செய்யப்பட்டு அவர்கிட்ட விசாரணைகளை முன்னெடுக்க கிளிநொச்சி பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ரகசிய கிடங்கு கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. எப்படி என்றா, இந்த நபருக்கு கிளிநொச்சி பகுதியில ஒரு தென்னம் தோட்டம் சொந்தமாக இருக்கிறதாகவும் அங்க நிலத்துக்கு கீழே ஒரு ரகசிய கிடங்கு அமைச்சு அங்கதான் இந்த கேரள கஞ்சா போன்ற போதைப் பொருட்களை இவர் பதுக்கி வைத்ததாகவும் குற்றம் சாட்டப்பட்டிருக்குது. இந்த கிடங்கு அந்த நபரால் அடையாளம் காணப்பட்டு அங்கே இருந்துதான் இந்த போதைப் பொருட்கள் எல்லாமே விநியோகத்துக்காக கொண்டு செல்லப்படுறதும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இப்ப அந்த நபர் ஏழு நாள் விளக்கமறியல்ல வைத்து விசாரிக்கப்படுகிறார். இவர்கிட்ட இருந்து இந்த போதைப் பொருட்களை வாங்கி விற்கக்கூடிய நபர்கள், அதாவது இந்த யாழ்ப்பாணம் ஆனந்தன் என்று சொல்லப்படுகிற இந்த போதைப் பொருள் கடத்தல்காரருக்கு கீழே செயற்படுகிற இந்த முகவர்கள் பலர் சிக்க போகிறதாகவும் அதுல பல பெண்களும் உள்ளடங்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்குது. என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இப்படி இருக்கதான் இப்ப இந்த ஐரோப்பிய நாடுகள் இருக்கக்கூடிய அகதி தஞ்ச கோரிக்கை காரணமாக இலங்கைக்கு ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்குது. என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இலங்கையில் இருக்கக்கூடிய பல பாதாள உலக குழு உறுப்பினர்கள் இப்ப ஐரோப்பிய நாடுகளுக்கு சென்றிருக்கிறார்களாம். உதாரணமாக இந்த கஞ்சிப்பானை இம்ரான், குடு ஷலிந்து, ருவான் என்று சொல்லக்கூடிய நபர்கள் எல்லாமே பிரான்ஸ், பிரித்தானியா போன்ற நாடுகள் இருக்கிறதாகவும் இவர்கள் எல்லாருமே அங்க அகதி தஞ்ச கோரிக்கை முன் வச்சிருக்கிறதால இவர்களை இலங்கைக்கு கூட்டிக் கொண்டு வர்றதுல சிக்கல் ஏற்பட்டிருக்குது. சுவிஸ் போன்ற நாடுகள்ல இலங்கையினுடைய பிரதானமான போதைப் பொருள் குற்றவாளிகள் இருக்கிறார்களாம். இவர்களை இலங்கைக்கு அழைத்து வர்ற முயற்சி எடுக்கும் போது அங்க இருக்கக்கூடிய அந்த சட்ட திட்டங்கள் அதுக்கு அனுமதிக்குது இல்லையா? உதாரணமாக குடு ஷலிந்து என்று சொல்லப்படுகிற நபர் பிரான்ஸ்ல வைத்து உத்தியோகபூர்வமாக கைது செய்யப்பட்டவர். ஆனாலும் அவர் இன்று வரைக்கும் இலங்கைக்கு அழைத்து வரப்படல. என்ன காரணம் என்று சொன்னா, இவர் பிரான்ஸ் நாட்டில் அகதி தஞ்ச கோரிக்கை முன் வச்சிருக்கிறதாகவும் அதை மீறி அந்த சட்டத்திட்டங்கள்ல இருந்து இவர் இலங்கைக்கு கொண்டு வர்றது கடினமான ஒரு செயற்பாடாக இருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. இதால இந்த நபர்கள் ஐரோப்பிய நாடுகளில் இருந்து கொண்டு மீளவும் இலங்கையில இந்த போதைப் பொருள் கும்பல்கள், இந்த பாதாள உலக குழு செயற்பாடுகளை ஊக்குவிக்க முடியும் என்று குற்றம் சாட்டப்பட்டிருக்குது. இதற்கு உதாரணமாக இன்றைக்கு ஒரு இருபத்தெட்டு வயது யுவதியும் சிக்கியிருக்கிறார். என்ன நடந்திருக்குண்டா, இந்த யுவதி இப்ப ஐரோப்பிய நாடுகள் இருக்கக்கூடிய இந்த போதைப் பொருள் கடத்தல்காரர்கள்ட்ட பணத்தை பெற்றுக்கொண்டு அவர்களுடைய ஒரு முகவராக இலங்கையிலிருந்து செயற்பட்டிருக்கிறார். இவர் இந்த பண கொடுக்கல் வாங்கல்களை மேற்கொள்றதுக்காக இலங்கையில பல வங்கிகள்ல கணக்கு வைத்திருக்கிறார் என்றும் இதன் மூலமாக இந்த சட்டவிரோதமாக பரிமாற்றப்படுகிற பணங்கள், அதாவது ஒரு போதைப் பொருள் கடத்தல்காரர் இருந்து இன்னும் ஒரு போதைப் பொருள் கடத்தல்காரருக்கு வழங்கப்படுகிற பணங்களும் இப்படி கணக்கு காட்டப்படாத பல பணங்கள் அவருடைய வங்கிக்கு வந்து சென்றிருக்கிறதும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இதன் பிரகாரம் அந்த ஜோதிட விசாரணை நடத்திக்க இப்படி ஐரோப்பிய நாடுகள் அதே போல வெளிநாடுகளில் இருந்து இயங்கக்கூடிய பாதாள உலக கும்பலுக்கு தான் இலங்கையினுடைய ஒரு முகவராக செயற்படுறதாகவும் ஒத்துக்கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். ஏனென்று சொன்னா இப்படி இந்த பண கொடுக்கல் வாங்கல்களுக்கு மட்டும் இல்லாம போதைப் பொருளை கடத்தக்கூடிய பல உறுப்பினர்களும் அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் எல்லாருமே இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு வயது மதிக்கத்தக்க இளம் சமுதாயம் என்றுதான் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. இவர்களுக்கு இந்த பண ஆசையை காண்பித்து வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய குற்றவாளிகள் தான் இந்த குற்றச் செயல்கள் ஈடுபட வைக்கிறதாகவும் இந்த துப்பாக்கி செயல்கள் ஈடுபடக்கூடிய ஆயுததாரிகள் கூட வெறுமனவே பணத்துக்காக மட்டும்தான் ஈடுபடுறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. அவர்களுக்கு தாங்கள் யாரை சுட போறோம் என்று தெரியாது, என்ன காரணத்துக்காக சுட போறோம் என்று தெரியாது. ஆனா இந்த வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய பாதாள உலக குழு உறுப்பினர்கள் வழங்கக்கூடிய அந்த பணத்துக்காக மட்டும்தான் இந்த துப்பாக்கிதாரிகள் எல்லாருமே துப்பாக்கி பிரயோகங்களை மேற்கொள்கிறார்கள். இந்த விடயங்களும் இப்ப விசாரணைகள்ல தெரிய வந்திருக்குது. இதற்கெல்லாமே பிரதான காரணமாக இப்ப வெளிநாடுகள்ல இந்த அகதித்தஞ்சம் கோரியிருக்கக்கூடிய குற்றவாளிகள் தான் காரணம் என்று கண்டுபிடிக்கப்பட்டாலும் அவர்களை மீள இலங்கைக்கு கொண்டு வந்து சட்ட நடவடிக்கை எடுக்கிறதுல இந்த அகதித்தஞ்ச கோரிக்கை இவர்களுக்கு சிக்கலாக மாறி இருக்குது. இது தொடர்பில் இப்ப ஐரோப்பிய நாடுகளோட பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு கொண்டு வரதாகவும் கூடிய விரைவில் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்குது. எப்படியான நடவடிக்கைகள் எடுக்க போகிறார்கள்? இதால இலங்கையிலிருந்து ஐரோப்பிய நாடுகளுக்கு சென்று இந்த அகதித்தஞ்சம் கோரிக்கை முன்வைக்கக்கூடிய நபர்களுக்கு எதிராக ஏதாவது புதிய விதிகள் கொண்டு வரப்படுமா என்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இப்படி இருக்கைதான் அண்மையில இரண்டு நாட்களுக்கு முன்னுக்கு யாழ்ப்பாணத்தில் ஒரு புதிய திட்டம் கொண்டு வரப்பட்டது. அதாவது இந்த சட்டவிரோத சொத்து சேர்க்கிற நபர்கள் எட்டு பேர் அடையாளம் காணப்பட்டு அவர்களுக்கு எதிராக ஒரு நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டது. இதுல அடுத்த கட்டமாக இப்ப என்ன சொல்லப்பட்டிருக்கு என்று சொன்னா, இந்த வட்டி தொழிலில் ஈடுபடக்கூடிய நபர்கள், அதாவது யாராவது வட்டிக்கு பணம் பெற்றுக்கொண்டு அதை திருப்பி செலுத்தாத பட்சத்தில் அவர்களுடைய சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருந்தாலோ இல்ல அவர்கள் ஏதாவது மிரட்டல்களுக்கு உட்படுத்தப்பட்டிருந்தாலோ அது சார்ந்த தகவல்களை தங்களுக்கு தெரிவிக்குமாறு தேசிய மக்கள் அரசாங்கம் சார்பில் ஒரு பகிரங்கமான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகச்சிறந்த விடயம். ஏனென்று சொன்னா, இவ்வளவு நாளுமே இந்த வட்டிக்கு பணம் பெற்று அதை திருப்பி கொடுக்காத பட்சத்துல பல மோசடி கும்பல்களால் அவர்கள் கடத்தி செல்லப்பட்டு தாக்குதலுக்குள்ளாகப்பட்டு அந்த காணொலிகள் எல்லாமே சமூக வலைதளத்துல பகிரப்பட்டது. இருந்தாலும் இதற்கு முன்னுக்கு பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்த நபர்களோ இல்லை இதற்கு முன்னுக்கு ஆட்சியில் இருந்திருக்கக்கூடிய தரப்போ இதற்கு எதிராக எந்த நடவடிக்கையும் முன்னெடுக்கல. சொல்ல போனா யாழ்ப்பாணத்துக்கு பொறுப்பாக இருந்திருக்கக்கூடிய போலீஸ் மா திணைக்களங்கள் கூட எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. இப்படி இருக்க முதன் முறையா இதற்கு எதிரான ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குது. இப்படியான சட்டவிரோத தொழில்களுக்கு எதிராக ஒரு பாரிய முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுது. ஆக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக இப்ப வெளிநாடுகள்ல தலைமறைவாக இருக்கக்கூடிய இந்த பாதாள உலகக்குழு உறுப்பினர்களை மீளவும் இலங்கைக்கு கொண்டு வர்றதுல எப்படியான செயற்பாடுகளை முன்னெடுக்கலாம்? ஏனென்று சொன்னா இவர்கள் அங்கு அகதித்தச்ச கோரிக்கை முன் வச்சிருக்கிறார்கள். ஏற்கனவே ஒரு நபர் கைது செய்யப்பட்டும் அவர் இலங்கைக்கு கொண்டு வர்றதுல சிக்கல்கள் ஏற்பட்டிருக்குது. இதால இவர்கள் அங்கே இருந்து கொண்டு மீளவும் இந்த செயற்பாடுகளை ஊக்குவிக்க போகிறார்கள். உண்மையிலேயே மிக மிக ஆபத்தான விடயம். ஆக இது தொடர்பில் இதற்கு ஒரு முடிவுரை எழுதணும் என்று சொன்னா எப்படியான நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம், இதுல இந்த அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டிய விடயங்கள் என்ன பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசமான தகவலோட இன்னும் ஒரு காணொளி சந்திக்கிறேன். நன்றி.